அருள்நிதி நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி டிமாண்டி காலனி டூ. இந்த படத்துக்கான ட்ரெய்லரை இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சாம் சிஎஸ் மியூசிக்கில் கோப்ரா எடுத்த அஜய் ஞானமுத்து இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. chiyaanvikram நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி தங்கலான். இந்த படத்துக்கான டப்பிங் பேட்ச் ஒர்க் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஜிவி பிரகாஷ்குமார் மியூசிக்கில் கபாலி காலா எடுத்த பா ரஞ்சித் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த படம் தியேட்ரிகல்ஸ் ஆக போகுது. யோகி பாபு ஹீரோவா நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி போட். இந்த படத்துக்கான டீசர் என்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. டீசர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜிப்ரான் மியூசிக்கில் புலி எடுத்த சிம்புதேவன் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. பிரபாஸ் நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி சலார். இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் என்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ரவி பஸ்ரூர் மியூசிக்கில் கேஜிஎஃப் எடுத்த பிரசாந்த் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. டிசம்பர் இருபத்தி ரெண்டு இந்த படம் தியேட்ரிகல்ஸ் ஆக போகுது. நரேன் நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி குயின் எலிசபெத். இந்த படத்துக்கான ட்ரெய்லரை என்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பிரபுதேவா நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி ஜாலியோ ஜிம்கானா. இந்த படத்துக்கான டைட்டில் லுக் போஸ்டர் என்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. அஸ்வின் விநாயகமூர்த்தி மியூசிக்கில் இந்த படத்தை சக்திவேல் சிதம்பரம் டைரக்ஷன் பண்ணுறாரு.